அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மருதம் பட்டையுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது பலரும் அறிஞ்சிருக்காதது, முழுசாக பாருங்க. எப்போதுமே பசுமையாக காட்சியளிக்கக்கூடிய இந்த மருத மரத்தை நம்ம மருத்துவ மரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் அளவற்ற மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சித்த மருத்துவங்க சொல்கிறாங்க. இந்த மரத்தை நம் முன்னோர்கள் சாலை ஓரங்களில் நட்டாங்க. இப்போதும் இது சென்னையில இருந்து செங்கோட்டை வர செல்லும் சாலையில அதிகமாகவே இந்த மருத மரம் இருக்கு. அப்படி இந்த மருத மரத்துல என்னென்ன தான் பயன் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மருத மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த மருதம் பட்டைக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்க இருக்குங்க. இந்த மருதம் பட்டை சிறிது துவர்ப்பு சுவையை கொண்டது. இதுல வைட்டமின் சி சத்து அதிகமாகவே உள்ளது. இந்த மருதம் பட்டையை அரைச்சு பொடி செஞ்சு தண்ணீரில் ஊற வச்சு குடிநீராக கூட நம்ம குடிக்கலாம். மருதம் பட்டை உடலுக்கு மிகுந்த குளிர்ச்சியை தரக்கூடியது. குடல் தொடர்பான எல்லா நோய்களுக்குமே இது ஒரு சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லலாம். மருதம்பட்டை குடிநீரை பயன்படுத்தணும்னா உடல்ல இருக்கக்கூடிய இரத்த கொதிப்பு, இதய படபடப்பு, தூக்கமின்மை, நீரிழிவு பிரச்சனை, ஏன் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் கூட முற்றிலுமா நீங்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிற ஒரு புத்துணர்வு தரக்கூடிய சக்தி இந்த மருதம்பட்டையில அதிகமாகவே இருக்குது. கல்லீரல், நுரையீரல், மார்பு, வாயில ஏற்படக்கூடிய புற்றுநோய்களையே வராம தடுக்கக்கூடிய சக்தி முழுவதுமா இந்த மருதம்பட்டைக்கு உள்ளது. ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க ஒரு 200 கிராம் மருதம்பட்டை, அது கூட 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் சோம்பு, 100 கிராம் மஞ்சள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பொடி செஞ்சு தூள் செஞ்சு தினமும் கொதிக்க வச்சு தண்ணீரில் ஒரு 5 கிராம் அளவு கலந்து குடிச்சு வந்தாங்கன்னா ரத்தம் அழுத்தம் முழுவதுமாக குணமடையும். தூக்கமின்மை, மன உளைச்சல், படபடப்பு நீங்க இந்த மருதம்பட்டை தூளோட சிறிது கசகசாவை வறுத்து அரைச்சி பாலில் கலந்து குடிச்சு வந்தால் ஒரு சரியான ஒரு மாற்றத்தை நம்மளால் உணர முடியும். ஹார்மோன் குறைபாடு, அதிக உதிரப்போக்கு, மாதவிடாய் பிரச்சனை கொண்ட பெண்கள் எல்லாருமே இந்த மருதம்பட்டை கஷாயத்தை குடிக்கலாம். மருதம்பட்டை ஒரு 100 கிராம் அளவுக்கும் ஜீரகம் ஒரு 25 கிராம் அளவுக்கும் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிநீராக தினமும் குடிச்சு வந்தோம்னா நம்மளுடைய இதயம் பயங்கரமாக வலுவாகும். மன அழுத்தமெல்லாம் நீங்கி ஒரு நல்ல தூக்கம் ஏற்படும். இதன் மூலமாக நம்ம இரத்த குழாய்களில் கொழுப்பு அதிகமாக படிவதை கூட தடுக்கலாம். இதனால் ஹார்ட் அட்டாக் வர பிரச்சனை முழுவதுமாகவே தவிர்க்கப்படும்.
இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எண்ணற்ற மரம், செடி, கொடி, பழம், பூவில் பலவிதமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம தான் அதை அறிஞ்சுக்காமலும் தெரிஞ்சுக்காமலும் இருக்கிறோம். இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இதை மாதிரி பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.